சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக உக்கிரமடைந்துள்ள உள்ளக மோதல், இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் முக்கிய கருத்து, போரினால் கால்களை இழந்து தவிக்கும் காசா குழந்தைகள் அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம், தொடரும் சர்ச்சை, அட்டூழியம் செய்யும் வடகொரியா, உடனடியாக மூடப்பட்ட சியோல் விமான நிலையம், உக்ரைனும் ரஷ்யாவும் போர் கைதிகள் பரிமாற்றம், ரஷ்யா அதிகாரிகளுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை, உக்ரைனில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேலின் திட்டம் குறித்து தேசிய பாதுகாப்பு செயலர் பேசியுள்ளார். ஹமாஸுக்கு பதிலீடாக காசாவின் ஆளுகைக்கு விரைவான திட்டத்தை உருவாக்க உள்ளதாக இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு செயலர் தாச்சி ஹனேக்பி தெரிவித்துள்ளார். ட்ரெய்மேன் பல்கலைக்கழகத்தில் பேசியவர், ஹமாஸின் இராணுவ திறன் தோல்வி அடைந்தது, காசாவில் ஹமாஸுக்கு பதிலாக உள்ளூர் தலைமைத்துவத்துடன் அரசு அமைவதை நாடுகள் காண வாய்ப்பளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுடன் இணக்கத்தில் உள்ள மத்திய கிழக்கு நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பங்களிப்போடு காசாவின் புதிய தலைமைத்துவம் அமையும் என அவர் விளக்கமளித்துள்ளார். அதே நேரத்தில் காசாவில் ஹமாஸின் இருப்பை அளிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து செயல்படும் என தெரிவித்தார். இது தொடர்பாக அமெரிக்காவுடனும் ராணுவ தளபதியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், ஹமாஸ் முற்றிலும் மறைவதற்கு காலம் எடுக்கும் எனவும் ஹமாஸ் என்பது ஒரு கருத்து என புரிந்து வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அது முடிவுறுவதற்கு காலம் எடுக்கும், அதுவரை காத்திருக்காமல் கீழிருந்து மேலாக மட்டுமில்லாமல் மேலிருந்து கீழாகவும் படிநிலை கொண்ட தலைமைத்துவத்தை கொண்டுவர இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். போருக்கு பிறகான காசாவில் இஸ்ரேலின் ஆளுகையை அமெரிக்கா கண்டித்துள்ளது. அது போரினால் சிதைந்த காசாவில் மேலும் மோசமான சிக்கல்களை உருவாக்கும் என ஜோ பைடன் நிர்வாகம் கருதுகிறது. இஸ்ரேலின் நோக்கம் என்பது ஹமாஸ் ராணுவம் மற்றும் அரசினை அழிப்பது, பிணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் காசா இஸ்ரேலுக்கான ஆபத்தாக தொடராமல் இருப்பது என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேர்காணலில் தெரிவித்தார். காசாவில் அரபு நாடுகளின் வழிகாட்டுதலில் உள்ளூர் அரசு அமைக்கப்படும் என்பதை நெதன்யாகு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகு இஸ்ரேலை அழிக்க விரும்புகிறார், அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸால் இன்னும் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று தெரிவித்த முன்னாள் இஸ்ரேலிய பிரதம மந்திரி, பொருளாதாரம் சரிந்து வருகிறது, பொது சேவைகள் சரிந்து வருகின்றன, முழு பகுதிகளும் வெறிச்சோடி கிடக்கின்றன, அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான அரசியல் பாதுகாப்பு இராணுவ கூட்டணியை நசுக்க நெதன்யாகு திட்டமிட்ட மற்றும் திட்டமிட முயற்சிகளை கொண்டுள்ளார் என கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் மீதான நெதன்யாகுவின் விமர்சனம் தனது உணர்வை இழந்ததற்கும் இஸ்ரேலின் அடிப்படை தேவைகளை புறக்கணிப்பதற்கும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்குமான பைடனின் முயற்சிகளை வேண்டுமென்றே குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக இஸ்ரேலிய தொலைக்காட்சி ஒன்று நடத்திய கருத்து கணிப்பில் தற்போதைய பெஞ்சமின் நெதன்யாகுவை விட முன்னாள் பிரதமர் நஃப்தலி பென்னட் பிரதமராக பொருத்தமானவர் என்று அதிகமான இஸ்ரேலியர்கள் நம்புகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலின் தாக்குதலினால் காசா நகரம் உருக்குலைந்து போய்விட்ட நிலையில் தற்சமயம் ரஃபா நகரத்தின் மீது தனது கவனத்தை திருப்பியுள்ளது இஸ்ரேல். போர் தாக்குதலுக்கு பயந்து அகதி முகாம்கள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட இடங்களில் மக்கள் தஞ்சம் புகுந்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களையும் விட்டு வைக்காத இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றது. இதனால் சர்வதேச நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வருவதோடு போரை நிறுத்துவதற்காக ஐநா சபையும் தீவிரமாக முயற்சித்து வருகிறது. ஆனால் இஸ்ரேல் விடுவதாக இல்லை. காசாவின் எல்லைகளை இஸ்ரேல் தடுத்து வைத்திருப்பதால் ரஃபா நகர தாக்குதல்களில் இலக்கானவர்களுக்கு உரிய சிகிச்சையோ அல்லது நிவாரணப் பொருட்களோ கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் இஸ்ரேலின் தாக்குதலினால் 101 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறிருக்க ஐநாவின் பலஸ்தீன நிவாரண பிரிவான UNRWA தலைவர் பிலிப் லசரினி வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தின் அடிப்படையில் காசாவில் தினமும் 10 குழந்தைகள் அவர்களது 1 அல்லது 2 கால்களை இழக்கின்றனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இதுவரையில் சுமார் 2000 குழந்தைகள் அவர்களின் கால்களை இழந்துள்ளனர். இவ்வாறு போரில் படுகாயமடைந்த குழந்தைகளின் கால்களை அகற்றும் போது அவர்களுக்கு மயக்க மருந்து செலுத்துவதற்கு கூட போதுமான வசதிகள் இல்லை என பிலிப் லசரினி தெரிவித்துள்ளார். மேலும் 21,000 குழந்தைகள் பெற்றோர்களிடமிருந்து காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் உக்ரைனில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுக்காக ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் தற்போதைய இராணுவ பிரதானிக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பின் போது உக்ரைனின் சிவில் உள்கட்டமைப்பு மற்றும் மின் நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிற்காகவே ரஷ்ய அதிகாரிகளுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் சேர்ஜி ஷொய்குவும் மற்றும் பாதுகாப்பு பிரதானி வலரி ஜெராசிமோவும் பொதுமக்கள் இலக்குகளை தாக்கியமை, பொதுமக்களுக்கு கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியமை, சேதப்படுத்தியமை மூலம் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டனர் என ICC தெரிவித்துள்ளது. அவர்கள் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டனர் எனவும் சர்வதேச நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. ஹேக் நீதிமன்றம் அவர்களுக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்துள்ள போதிலும் அவர்கள் ரஷ்யாவில் இருப்பதால் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக உள்ளன. ரஷ்யா ரோம் பிரகடனத்தில் கச்சாத்திடவில்லை என கார்டியன் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான சமீபத்திய பரிமாற்றத்தில் தலா 90 போர் கைதிகளை திருப்பி அனுப்பியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Telegram இல் ஒரு அறிக்கையில் ரஷ்ய கைதிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒரு இடைத்தரகராக செயல்படுவதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. கைதிகள் மருத்துவ பரிசோதனைக்காக மாஸ்கோவிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். 90 உக்ரைன் வீரர்கள் ரஷ்யாவால் திருப்பி அனுப்பப்பட்டதை சமூக ஊடகங்களுக்கு அளித்த பதிவில் ஜெலன்ஸ்கி உறுதிப்படுத்தினார். ரஷ்ய சிறையில் உள்ள எங்கள் மக்கள் அனைவரையும் நாங்கள் நினைவில் கொள்கிறோம். அனைவரையும் விடுவிப்பதற்கான எங்கள் பணியை நாங்கள் தொடர்கிறோம். எதிரிகளால் பிடிக்கப்பட்ட அனைவரையும் பற்றிய உண்மையை நாங்கள் தேடுகிறோம் என்று அவர் உக்ரைனிய பரிமாற்ற குழுவிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். மறுபுறம் வடகொரியா அனுப்பி வரும் குப்பைகள் நிரம்பிய பலூன்களால் தென்கொரியாவின் இன்சியான் சர்வதேச விமான நிலையம் முடங்கும் சூழல் உருவானது. தொடர்ச்சியாக குப்பைகள் அடங்கிய பலூன்கள் விமான நிலையத்திற்குள் நுழைந்ததை அடுத்து விமானங்கள் தரையிறங்குவதிலும் புறப்பட்டு செல்வதிலும் காலதாமதம் ஏற்பட்டது. இதன் காரணமாக ஓடுபாதைகள் ஒவ்வொன்றாக முடக்கப்பட்டு வருகிறது. விமான நிலையம் மட்டுமின்றி அதன் எல்லை பகுதிகளிலும் வடகொரியாவின் குப்பைகள் அடங்கிய பலூன்கள் ஏராளமாக குவிகின்றன. குப்பைகள் நிரம்பிய பலூன்களால் அந்த பகுதியில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் துவங்கி வடகொரியா தென்கொரியாவிற்குள் குப்பைகள் அடங்கிய பலூன்களை அனுப்பி வருகிறது. முன்னதாக வடகொரியாவின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தென்கொரியா சார்பில் பலூன்கள் அனுப்பப்பட்டன. இவைகளில் வடகொரியாவிற்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய காகிதங்கள் இடம்பெற்றிருந்தன. இதோடு எல்லை பகுதியில் வடகொரியாவிற்கு எதிரான இசையை தென்கொரியா ராட்சத ஒலிபெருக்கிகள் மூலம் இசைத்தது. தென்கொரியாவின் பலூன் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே வடகொரியா பலூன்களில் குப்பைகளை அனுப்ப துவங்கியது. அதன்படி தற்போது வடகொரியா அனுப்பிய பலூன்களால் தென்கொரிய விமான நிலைய செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.